உலகத்திலே பெரிய ரவுடி யாரு? இல்ல பெரிய ஆள் யாருப்பா? பெரிய மனுஷன் யாருப்பா இந்த உலகத்துல அப்படின்னு கேட்டோம்னா, அன்னை அமெரிக்கா அப்படின்னு சொல்லிப்புடுவோம். அதே மாரி உலகத்திலே வலிமையான ராணுவம் எது அப்படின்னா, அமெரிக்கா, ரஷ்யா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, ஸோ முதல்ல நேட்டோ, அதுக்கப்புறம் தான் நீங்க பூரா அப்படின்னு ஒரு சவுண்ட் வரும். இந்த 2 பயல்களும் ஒரு சேர அசிங்கப்பட்ட இடம் அப்படிங்கிறது உக்ரைன் யுத்தம் தான். அது எப்படி? களத்துல மொத்தமா ஃபெயிலியர். இப்ப அதையும் தாண்டி சம்பந்தப்பட்ட ஜெலன்ஸ்கியே அசிங்கப்படுத்துறார். இது பத்தாதுன்னு ட்ரம்ப்போட செயல்களும் சரி, சமீபத்திய ஒவ்வொரு இன்டர்வியூவும் சரி, ஒட்டு மொத்தமா இந்த புகழ் அப்படிங்கிறத தூக்கி போட்டு வெளு வெளுன்னு வெளுக்குது. அவர்கள் புகழ அவர்களே வெளுக்கிறார்கள். அதுதான் இப்ப விரிவா பார்க்க போறோம். ரஷ்யா உக்ரைன் யுத்தம் எப்ப நிக்கும் அப்படின்னு ட்ரம்ப் கிட்ட கேட்கும்போது அவர் முதல்ல ஹீரோயிசத்தை வெளிப்படுத்தினாரு, அடுத்து வில்லத்தனத்தை வெளிப்படுத்தினாரு. இப்ப ஏறக்குறைய டேய் இந்த யுத்தத்தை நான் ஆரம்பிக்கல, இந்த யுத்தம் இப்ப நடக்கிறதுக்கு காரணமும் நான் இல்லை அப்படின்ட்டாரு. இது ஓகே, ஓரளவு ஏத்துக்கலாம். அதுக்கடுத்து அவர் சொன்னது அப்படிங்கிறது, நான் நிறுத்துறதுக்காக எவ்வளவோ தடைகளை போட்டேன், இந்தியா மேல எல்லாம் தடை போட்டு வச்சிருக்கேன் தெரியுமா, என்னால எம்புட்டு சிரமத்தை நான் சந்திச்சுக்கிட்டு இருக்கேன், ஐரோப்பா தடை போடணும், ஐரோப்பா ரஷ்ய எண்ணெயை வாங்குது அப்படின்ட்டாரு. இது வரைக்கும் ரஷ்ய எண்ணெயை இந்தியா வாங்குது, சீனா வாங்குது, துருக்கி வாங்குது, வாமா மின்னலு அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்பதான் முதல் முறையா ஐரோப்பா வாங்குதுன்னு அண்ணன் அமெரிக்கா சொல்லிட்டான். இப்ப இல்லையே, ஏத்து சொல்லு பாப்போம். ஐரோப்பா முற்றிலும் ரஷ்ய எண்ணெயை வாங்கக்கூடாது, அப்படி வாங்காம விட்டுட்டு தடைகளும் போடணும் ரஷ்ய எண்ணெய்கள் வாங்குறவங்க மேல அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் இப்பதான் ஒரிஜினலான பாதைக்குள்ள வந்திருக்காரு. ஐரோப்பா இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. என்னடா ஊரே வாங்குது வாங்குதுன்னு சொல்லிட்டு இருந்தோம், நாங்க வாங்குறோம், நீ பட் போட்டு விட்ட, இப்ப நான் எந்த மூஞ்சியை வச்சுட்டு வெளில போவேன் அப்படிங்கிற மாதிரி துடிச்சு போய் நிக்கிறாங்க. அடுத்த கட்டம் தான் ட்ரம்ப், நீ துடிக்கெல்லாம் வேணாம், ஒரே அடியா போய் சேர்ந்துருங்கிற மாதிரி நான் தடை போடுற மாதிரி மற்ற நாடுகள் மேல ஐரோப்பா தடை போட மாட்டேது அப்படின்ட்டார். அப்ப என்ன, இந்தியா மேல 50%, சீனா மேலன்னு அப்படியே தடை போட்டு ஓடணும் அப்படிங்கிறாரு. நம்மளை உள்ளூர் மக்கள்கிட்ட மாட்டி விட்டது மட்டும் இல்லாம வெளிநாட்டு மக்கள்கிட்டையும் மாட்டி விடுறாங்களே, அம்போன்னு விட்டு போயிடுவானே இவன் அப்படிங்கிற மாதிரி ஒரே பதட்டம் ஐரோப்பாவுக்குள்ள. இந்த பதட்டத்தை எப்படி தீர்க்கிறது? செல்லக்குட்டியை ரெண்டு பேச விடுவோம். யாரு? ஜெலன்ஸ்கிய. அந்த மனுஷனும் பேசி விட்டார். எப்படி பேசினார் அப்படிங்கிறதான் இங்க பெரிய ஷாக்கு. காரணம் என்ன அப்படின்னா, நேட்டோ எங்க ராணுவ வீரர்களை பயிற்சி கொடுத்துச்சு, அதெல்லாம் ஒன்றும் குறைச்ச கிடையாது, நல்லாவே பயிற்சி கொடுத்துச்சு. ஆனா ரஷ்யாவுக்கு எதிராக ஒரு புண்ணியமா இருந்தாலும் இல்லைன்ட்டாங்க. நேட்டோவோட ட்ரைனிங் ரஷ்யா முன்னாடி நிக்கவே இல்லப்பா அப்படின்ட்டாங்க. யாரு? ஜெலன்ஸ்கியே சொல்லிட்டாரு. இதை எதை குறிக்குது? அடுத்த கட்ட நேட்டோவே நேரடியா வந்து நின்னாலும் ஒன்றும் பண்ணாது அப்படிங்கிறதான் குறிக்கும். ஏண்டா அந்த ஆள் ஒரு பக்கம் தூக்கி எங்களை வீசுறானா, நீ ஒரு பக்கம் தூக்கி வீசுறியே அப்படின்னு ஐரோப்பாவுக்கு மிகப்பெரிய அளவுல பதட்டம் வாங்கி கட்டிக்கிட்டோம். காரணம் என்ன அப்படின்னா, நம்ம மேல 25%மோ 50%மோ போட வேண்டிய தேவைகளே கிடையாது. அமெரிக்கா பர்சனலா 1000 பிரச்சனைகள் அமெரிக்கா கூட இருக்கும் அப்படின்னாலும், இந்த ஒரு விவகாரம், இந்த துருப்பு சீட்டு இல்லை அப்படின்னா அமெரிக்கா ரொம்ப ஸ்மூத்தா கூட பயணிச்சிருப்பாங்க. எப்படி கோழி காலில எல்லாம் பேக் ஃபயர் ஆகி இல்லடா வேணாண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போனாங்களோ, அதே மாதிரி விவசாயத்திலையும் விட்டுட்டு ஓடி போய்ப்பாங்க. இந்த நொல்ல நாட்டிய விவகாரம் கையில இருக்க கண்டுதான், சரி இந்த கார்டு தான் கையில ரொம்ப நாள் சும்மாவே இருக்கு, வீசி தான் பார்ப்போம் அப்படின்னு ட்ரம்ப் வீச, பதிலுக்கு எப்பவும் போல ஃபெயிலியர். அதே சமயம் நீ பண்ண வேலை நான் அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்கேன், ஆனா நீ ஸ்மூத்தா ரஷ்யா கிட்டே வாங்கிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி பெருசா ஒரு போர்டு. இப்ப வரை ஐரோப்பா இந்த விவகாரத்துல சைலண்ட் தான், வெளியில வாயை திறக்கல. ட்ரம்ப்போட அறிக்கைக்கும் திறக்கல, நேட்டோவோட ட்ரைனிங் ஒன்றும் ரஷ்யாவுக்கு எதிராக ஜொலிக்கல, அடிதான் வாங்குறோம், இப்ப வரை அடிதான் வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ற ஜெலன்ஸ்கியோட டோனுக்கும் மறுப்பு எதுவுமே தெரிவிக்கல. இது ரஷ்யாவுக்கு ஃபுல் குஷி. காரணம் என்ன? களத்துக்குள்ளேயும் ஹிட்டு, களத்துக்கு வெளியிலையும் ஹிட்டு, இதுக்கு மேல என்ன இருக்கு அப்படிங்கிறதா. இதுக்கு மேல வசமான யுத்தம் இருக்கு அப்படின்றுச்சு. காரணம் என்ன? போலந்தை வச்சே வம்பிழுத்துக்கிட்டு இருக்கீங்கடா, ஆளில்லா விமானம் போச்சு, விமானமே போச்சு அப்படின்னு சொல்லி பெரிய அளவு வம்பிழுக்கிறீங்க. அதாவது ஆளில்லா விமானம் ஒரு இன்ச்சு ஏதோ பாதைகள் மாறி இருக்கலாம், அப்படி மாறி இருக்கலாம் தான் மாறிடுச்சு அப்படிலாம் நாங்க சொல்ல, மாறி இருக்கலாம். அதே சமயம் மாறாத விமானத்தை சுட்டு நீ வீழ்த்தி இருக்கலாம், ரெண்டுக்கும் வாய்ப்பு இருக்கு, விசாரணை போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ரஷ்யா அறிவிச்சிருக்கு. இது தூக்கி போட்டுருச்சு. காரணம் என்ன அப்படின்னா, அவனை அடிக்க போற என் விமானத்தை நீ நியூட்ரலைஸ் பண்ணியிருக்க, நடுவுல பூந்து சம்பந்தமே இல்லாம ஓ எல்லைக்குள்ளேயே அது வரல அப்படிங்கிற மாதிரி புது தியரியை ரஷ்யா கிளப்பி விட்டுருக்கு. இது அதுக்கு மேல டே அவனுங்க ரெண்டு பேரும் தூக்கி வீசுறாங்க, மிதிப்பாங்களாங்கிறது ஒரு டவுட்டு தான், 50-50. இந்த ஆள் நம்மளை தூக்கி வீசினா மிதிச்சு போடுவானே அப்படிங்கிற பதட்டம் ஐரோப்பாவுக்கு பத்திக்கிச்சு. ஐரோப்பா வசமா பல காலம் 3 வருஷமா சிக்கியிருக்காங்க. ஆனா இப்ப திரும்பி நடக்க முடியாத அளவு சிக்கி தவிக்கிறாங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.